Saregamapa senior season 5 இந்த வாரம் ஓல்ட் is gold round தான் நடந்திருந்தது. இந்த ரவுண்ட்ல இருந்து தான் இரண்டாவது ஃபைனலிஸ்ட் யாரு அப்படின்றத தெரிவு செய்வாங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த சந்தர்ப்பத்துல இரண்டாவது ஃபைனலிஸ்ட்டை வந்து தெரிவு செய்யல. எதுக்காக, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த ஓல்ட் is gold ரவுண்ட்ல வந்துட்டு யாரெல்லாம் முதல்ல கோல்டன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளோட அருண், அபினேஷ், sapesan மற்றும் ஸ்ரீஹரி, இவங்க 4 பேரும் தான் வந்து இந்த டிக்கெட்டு ஃபினாலிக்குள்ள வந்துட்டு போயிருக்காங்க. இந்த 4 பேர்ல இருந்து யாரு செகண்ட் ஃபைனலிஸ்டா வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல நடுவர்கள் எல்லாருமே வந்துட்டு அவ்வளவு சீரியஸா கலந்து பேசுறாங்க. இருந்தாலுமே அந்த செகண்ட் ஃபைனலிஸ்ட் யாரு அப்படின்றத இந்த வாரம் தெரிவு செய்யல. அதை அடுத்த வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இவங்க 4 பேருமே வந்துட்டு வேற லெவல்ல பாடியிருக்காங்க. யாரை செலக்ட் பண்றது அப்படின்னு சொல்லியே தெரியாத அளவுக்கு அவ்வளவு டஃப்பான ஒரு போட்டியாக தான் இது இருந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து இந்த ஜென்ரேஷன்ல வந்துட்டு இந்த மாதிரி பழைய பாடல்கள் எல்லாம் பாடுறது வந்துட்டு ரொம்பவே ஒரு டஃப்பான ஒரு வேலை தான். இருந்தாலுமே எல்லாருமே சூப்பரா பாடியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இனியா, அதே போல ஹரிஷ் எல்லாருக்குமே வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இந்த 4 பேர்ல இருந்துட்டு ஒருத்தவங்களை தெரிவு செய்யறதுன்றது கஷ்டமா இருக்கிறபடியால இன்னுமே ஒரு வாட்டி அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் 4 வாரங்கள் இருக்கிறபடியால அடுத்த வாரம் வந்துட்டு இந்த ரெண்டாவது ஃபைனலிஸ்டை வந்து தெரிவு செய்ய போறாங்க. இதுல எச்ல இருக்காரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய ஸ்ரீஹரி தான். ஸ்ரீஹரியோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த வாட்டி வேற லெவல்ல இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இதுல வந்துட்டு நம்மளோட ரசிகர்கள் எல்லாம் என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா செகண்ட் ஃபைனலிஸ்டா போறதா இருந்தா இந்த வாரம் ஸ்ரீஹரி தான் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஹரிக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நம்மளுடைய சபேசனுமே வந்துட்டு அவ்வளவு சூப்பரா பாடிட்டு இருக்காங்க. ஸ்ரீனி சார் வந்துட்டு எப்பவுமே அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா sapesan வந்துட்டு அவ்வளவு துல்லியமா அழகா பாடிட்டு இருக்காரு. அப்படி பாடிட்டு இருக்கும்போது அவருமே வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு sapesan வந்து ரெண்டாவது ஃபைனலிஸ்டா வரணும் அப்படின்னு சொல்லிட்டுமே வந்து எதிர்பார்க்கிறாங்க. இவங்க 2 பேருக்கு இடையில தான் வந்துட்டு ஒரு டஃப்பான போட்டியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களோட கருத்துக்கள் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப இவங்க 2 பேர்ல யாரு இரண்டாவது ஃபைனலிஸ்டா வருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் எடுத்திருக்கக்கூடிய நடுவர்களோட முடிவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.